அனைவருக்கும் வணக்கம். நான் பாண்டியன், நாம் தமிழர் கட்சி ஊழல் ஒழிப்பு பாசறையினுடைய மாநில துணைத் தலைவர். கடந்த சில நாட்களாக கேரளாவினுடைய முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள், இடதுசாரி எம்பிக்கள், கர்நாடகாவினுடைய முதலமைச்சர், அமைச்சர்கள், காங்கிரஸ் எம்பிக்கள் மற்றும் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் PTR Palanivel Thiagarajan இவர்கள் எல்லாம் டெல்லியில் இருக்கிற ஜந்தர் மந்தரில் ஆர்ப்பாட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய வரலாற்றிலேயே தென்னிந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், எம்பிக்கள் எல்லாம் சேர்ந்து டெல்லியினுடைய மைய பகுதியில் போய் போராட்டத்தில் ஈடுபடுவது இதுதான் முதல் முறை. எதற்காக இந்த போராட்டம்? முதலமைச்சர்களே போய் போராடுற அளவுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இந்த பிரச்சனை? இந்த பிரச்சனையினுடைய வேர் என்ன? இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன? இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம அடிப்படையாக தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, இந்தியாவினுடைய அரச கட்டமைப்பு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இரண்டு வகையான அரசுகள் உண்டு. ஒன்று தமிழ்நாடு அரசு, கேரள அரசு, கர்நாடக அரசு மாதிரியான அரசுகள். இன்னொன்று இந்தியாவினுடைய ஒன்றிய அரசு. இது மட்டும் இல்லாமல் இந்திய ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளான புதுச்சேரி, கோவா மாதிரியான இடங்களுக்கும் அரசுகள் உண்டு. ஆனால் அந்த அரசுகள்லாம் ஒன்றிய அரசினுடைய ஒரு நிர்வாக அலகு போல தான் இப்போ செயல்பட்டு வருது. அதனால் நம்ம அதை தமிழ்நாடு அரசு மாதிரியான அரசுகளோடு ஒப்பிட முடியாது. ஆக இந்தியாவில் மொத்தம் இந்திய ஒன்றிய அரசு இருக்குது, தமிழ்நாடு அரசு, கேரளா, கர்நாடக அரசு மாதிரியான அரசுகளும் உண்டு. இதில் இந்திய ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்கள் என்னென்ன, தமிழ்நாடு அரசு, கேரள அரசு போன்ற அரசுகளுக்கான அதிகாரங்கள் என்னென்ன, இந்த இரண்டு அரசுகளுக்கும் பொதுவான அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்றத இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் தெளிவாக வரையறுத்து கொடுத்துருக்கு. இதில் ஒரு அரசினுடைய அதிகாரத்தில் இன்னொரு அரசு நேரடியாக தலையிட முடியாது. அதே போல் இந்த இரண்டு அரசுகளுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய அதிகாரங்களில் இந்த இரண்டு அரசுகளும் தலையிடலாம். இதுதான் அடிப்படை. இதுக்கு பேர் தான் ஃபெடரல் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. இந்த ஃபெடரல் சிஸ்டத்தில் தமிழ்நாடு அரசு, கேரள அரசு மாதிரியான அரசுகளுக்கு இறையாண்மை இருக்காது, சாவரனிட்டி பவர் இருக்காது. இவை எல்லாத்துக்குமே பொதுவாக இந்திய ஒன்றிய அரசுக்கு அந்த இறையாண்மை பவர் இருக்குது. இறையாண்மை அப்படின்னாக்க இந்த நிலப்பகுதிகள் மேலே இருக்கக்கூடிய உச்சகட்ட அதிகாரங்களை அந்த அரசு தான் வச்சிருக்கும். அதாவது இராணுவம், வெளியுறவு இந்த மாதிரியான அதிகாரங்களை. அதே சமயம் அது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு, கேரள அரசு அந்த மாதிரியான அரசுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அதிகாரங்கள் மூலமாக அந்த நிலப்பரப்புக்குள்ள வாழக்கூடிய மக்களுடைய அடையாளங்களான மொழி, நிலம், பண்பாடு இது எல்லாம் பொதுவாக காக்கப்படும். இதுதான் இதனுடைய அடிப்படை. ஒரு நாடாக ஒன்றிணைஞ்சிருப்போம், ஆனால் தனித்தனி அரசுகளாக அவங்களுடைய பண்பாட்டை பாதுகாக்கிறதுக்காக இருப்போம் அப்படின்றதா அதனுடைய அடிப்படை. இப்படி அதிகாரங்களை பகிர்ந்துக்கிட்டு இரண்டு வகையான அரசுகள் இந்தியாவுக்குள்ளே இருக்குது. 1956 தான் இந்த மாதிரியான ஒரு அரச முறை இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. இந்த அரசுகள் அந்தந்த மொழிவழி தேசிய இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகத்தான் பெரும்பாலும் அமைஞ்சிருக்கு. இப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், கேரளாவை பொறுத்த வரைக்கும் அந்த மலையாளம் பேசக்கூடிய மக்களுடைய பிரதிநிதியாக கேரள அரசும், தமிழ் மொழி பேசக்கூடிய மக்களுடைய பிரதிநிதியாக தமிழ்நாடு அரசும் விளங்கி வருது. இப்போ இந்த இரண்டு அரசுகளும் அந்தந்த மக்களுடைய மொழி, நிலம், பண்பாடு போன்ற விடயங்களை பாதுகாத்து வருது. இப்போ அந்த மாதிரியான விஷயங்களை அந்த அரசுகள் பாதுகாக்கணும் அப்படின்னாக்க அதனுடைய அதிகாரங்கள், நிதி ஆதாரங்கள் போன்றவை உறுதி செய்யப்படணும். 1956லிருந்து இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக காங்கிரஸ் மற்றும் பிஜேபி போன்ற இந்தியாவை ஆண்ட கட்சிகள் தொடர்ச்சியாக இந்த அரசுகளுடைய அதிகாரங்களை பிடுங்கி ஒன்றிய அரசுக்கு கொண்டு போகிற வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதனுடைய உச்சகட்ட முரண் தான் இப்போ வந்து நிற்கிற முதலமைச்சர்களுடைய போராட்டம். இந்த அரசுகளுடைய முக்கியத்துவத்தை நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். இந்த அரசுகள் இருந்தால் மட்டும்தான், இந்த அரசுகளுக்கு அதிகாரங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்தந்த மொழி வழி தேசிய இனங்களினுடைய மொழி, பண்பாடு, வரலாறு போன்ற விஷயங்கள்லாம் பாதுகாக்கப்பட முடியும். இந்த அரசுகள் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக ஒரே அரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே நம்மளாம் போயிட்டோம் அப்படின்னாக்க, அந்த அரசு யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கோ, எந்த பெரும்பான்மை இனத்தவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கோ அவங்களுடைய அடையாளங்கள் தான் மற்ற மக்கள் மேலே திணிக்கப்படும் அப்படின்றது தான் இங்கே நிதர்சனமான உண்மை. ஒரு நல்ல எடுத்துக்காட்டுக்கு பக்கத்தில் இருக்க நம்ம இலங்கையை எடுத்துக்கலாம். இலங்கையில் தமிழர்கள், சிங்களர்கள்னு சொல்லி இரண்டு வெவ்வேறு அடையாளங்களை கொண்ட தேசிய இனங்கள் இருக்கிறாங்க. ஆனால் பெரும்பான்மை அதிகாரத்தை கையில் வச்சிருந்த சிங்களர்கள் தமிழர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அரசை கொடுக்க மறுத்துட்டாங்க. அந்த அரசை கொடுக்க மறுத்ததுனால தமிழர்களுடைய அடையாளங்கள் மிக இயல்பாகவே ரொம்ப சாதாரணமாகவே சிங்கள பெரும்பான்மைவாதிகளால் பிடுங்கப்படுது. அவர் தமிழர்களுடைய நிலங்கள் பிடுங்கப்பட்டு வருது, அவங்களுடைய மொழிகள் அழிக்கப்பட்டு வருது, கலை பண்பாடுன்னு சொல்லி தமிழர்கள் அப்படின்ற ஒரு இனமே இலங்கைக்குள்ளே இருக்கிறதுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு மாற்றுவதற்கான வேலைகள் நடந்து வருது. அதை எதிர்த்து முதல்ல அறவழியில் போராடின தமிழர்கள் அடுத்த கட்டமாக ஆயுத போராட்டமாக மாற்றி கடைசியில் 2009 அது வந்து மௌனிக்கப்பட்டது. இது மாதிரியான பெரும் துயரங்களுக்கு மிக முக்கியமான காரணம் தமிழர்களுக்கு அங்கே ஒரு அரசு இல்லாமல் போனது மட்டும்தான். தனியாக நாடுன்றது இரண்டாவது. முதல் கட்டமாக அவங்களுடைய நிலம் அடையாளம் பாதுகாக்கப்படுவதற்கு அவர்களுக்கு ஒரு அரசு கூட இல்லை. அதை மறுத்ததனுடைய விளைவாகத்தான் அந்த தமிழர்கள் இறையாண்மை அரசை கேட்டு, அதாவது தனிநாடை கேட்டே வந்து போராடினாங்க, ஆயுதமேந்தி போராடினாங்க. இப்போ இந்தியாவுக்குள்ள அந்த நிலைமை வராததுக்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, தமிழ்நாடு அரசு, கேரள அரசு இந்த மாதிரியான அரசுகள் அந்தந்த மக்களினுடைய அடையாளங்களை, நிலம், மொழி, பண்பாடு போன்றவற்றையெல்லாம் தொடர்ச்சியாக பாதுகாத்து வர்றது மட்டும்தான். இப்போ 1956 இந்த அரசுகள் உருவாக்கப்பட்டதிலிருந்து இன்றைய தேதி வரைக்கும் இந்தியாவினுடைய ஒன்றிய அரசு இந்த அரசுகளினுடைய அதிகாரங்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்படி எடுத்துகிட்டு போனதனுடைய விளைவாக, அதாவது தமிழ்நாடு அரசு, கேரள அரசு மாதிரியான அரசுகளுடைய அதிகாரங்களை இந்திய ஒன்றிய அரசு எடுத்துகிட்டு போனதனுடைய உச்சகட்டம் தான் இப்போ அந்தந்த அரசுகளுடைய முதலமைச்சர்கள் போராட்டத்தில், நேரடியாக போராட்டத்தில் ஈடுபடுற அளவுக்கு வெடிச்சிருக்கு. இப்படியே தொடர்ச்சியாக அதிகாரங்கள் பறிக்கப்பட்டால் நிலைமை இன்னும் மோசமாகிடும். சரி, இப்போ நாம் இந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு வருவோம். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இந்த அரசுகளினுடைய முதலமைச்சர்கள் எதை குற்றச்சாட்டாக முன்வைக்கிறாங்க?
கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா என்ன சொல்றாருன்னா, கர்நாடகா ஒன்றிய அரசுக்கு கொடுக்கக்கூடிய 100 ரூபாய் வரியில வெறும் 13 ரூபாய் தான் கர்நாடகாவுக்கு திரும்ப ஒன்றிய அரசு கொடுக்குதுன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 100 ரூபாய் தமிழ்நாடு கொடுத்தா ஒன்றிய அரசு திரும்ப வெறும் 29 ரூபாய் தான் கொடுக்குது அப்படின்றது ஆவணங்கள்ல இருக்கு. அதே சமயம் உத்தரப்பிரதேசம் கொடுக்குற 100 ரூபாய்க்கு ஒன்றிய அரசு திரும்ப 333 ரூபாயை கொடுக்குது. இப்படி வட இந்திய மாநிலங்களுக்கும் தென்னிந்திய மாநிலங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் பாகுபாடு காட்டப்படுது அப்படின்றது தான் குற்றச்சாட்டு. இதை பிஜேபி தரப்புல இருந்து நிர்மலா சீதாராமன் எப்படி வந்து டிஃபெண்ட் பண்றாங்க அப்படின்னா, தமிழ்நாடு 6,23,000 சில்லற கோடி ரூபாய் தான் வருவாயா ஒன்றிய அரசு கொடுத்துச்சு. ஆனால் ஒன்றிய அரசு திரும்ப 6,96,000 சில்லற கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த இரண்டு பேர் சொல்றதுல எது உண்மை, யார் சொல்றது உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, முதல் கட்டமாக நாம் வரி வந்து நம்மகிட்ட எப்படி வந்து வாங்கப்படுது, திரும்ப அந்த வரி எப்படி செலவிடப்படுது அப்படின்றத பற்றி ஒரு ஓரலாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஒரு தமிழ்நாட்டில் வாழக்கூடிய ஒரு இந்திய நாட்டினுடைய குடிமகன். எனக்கு இரண்டு அரசுகள் உண்டு. நான் இந்த இரண்டு அரசுகளுக்குமே வரி கட்டுறேன். இந்த இரண்டு அரசுகளுக்குமே முறையே எஸ்ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டி அப்படின்ற பேரில் நான் கட்டுறேன். இது இல்லாமல் ஐஜிஎஸ்டியும் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம எஸ்ஜிஎஸ்டியும் சிஜிஎஸ்டியும் மட்டும் எடுத்துக்குவோம். இப்போது சிஜிஎஸ்டியை தவிர்த்து ஒன்றிய அரசுக்கு இன்னும் ஒரு சில வரி வருமானங்களும் உண்டு. அதே போல் தமிழ்நாடு, கேரள அரசுகளுக்கு எஸ்ஜிஎஸ்டியை தவிர்த்து இன்னும் வேறு சில வகையிலான வரி வருமானங்களும் உண்டு. இப்போ நம்ம புரிதலுக்காக, குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்காக சிஜிஎஸ்டி ஒன்றிய அரசுக்கான வரியாகவும் எஸ்ஜிஎஸ்டி தமிழ்நாடு, கேரள அரசுகளுக்கான வரியாகவும் நம்ம எடுத்துக்குவோம். ஒரு பொருள் நான் வாங்குறேன் அப்படின்னாக்க எஸ்ஜிஎஸ்டிக்கு 50 ரூபாயும் சிஜிஎஸ்டிக்கு 50 ரூபாயும் கட்டுவேன். இப்போ இந்த எஸ்ஜிஎஸ்டி அப்படின்றது வந்துட்டு தமிழ்நாடு அரசுக்கு நேரடியாக நான் கொடுக்குற வரி. இந்த வரியை தமிழ்நாடு அரசு திரும்ப அப்படியே செலவழிக்கும். இப்போ இந்த பக்கம் நான் ஒரு 50 ரூபா கொடுக்குறேன். இந்த 50 ரூபாய் நான் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய 50 ரூபாய் வரி. இந்த வரியானது எல்லா அரசுகளிடமிருந்துமே, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி எல்லா அரசுகளிடமிருந்தும் வாங்கப்படக்கூடிய வரி. அப்படி வாங்கக்கூடிய வரியில தான் திரும்ப மிக குறைவாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த முதலமைச்சர்களாக குற்றச்சாட்டு எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஜிஎஸ்டியில் வசூல் பண்ணுற தொகைகளையும் சரியான நேரத்துக்கு தமிழ்நாடு அரசு, கேரளா அரசு மாதிரியான அரசுகளுக்கு ஒன்றிய அரசு விடுவிக்கிறது கிடையாது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி அமல்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த வரி வசூல் செய்கிற அதிகாரங்களில் நேரடி வரிகளை தவிர்த்து மறைமுக வரிகள் வசூல் பண்ணுற அதிகாரம் முழுக்க முழுக்க தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அரசுகள்கிட்ட இருந்தது. அதாவது நேரடி வரி அப்படின்றது இன்கம் டேக்ஸ், அதாவது இண்டிவிஜுவல் டேக்ஸ், கார்பரேட் டேக்ஸ், இந்த மாதிரியான நேரடியாக செலுத்தக்கூடிய வரிகள். இது ஒன்றிய அரசு நேரடியாக வசூல் செஞ்சுக்கும். இது தவிர்த்து இருக்கிற மற்ற வரிகள், வேட் முதலிய 17 வகையான வரிகளை தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா அரசுகள் வசூல் செய்து அதில் ஒரு உரிய பங்கை வந்து ஒன்றிய அரசு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுதான் ஜிஎஸ்டிக்கு முன்னாடி இருந்த நடைமுறை. இப்போ ஜிஎஸ்டிக்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, ஒட்டுமொத்த வரியுமே வசூல் செய்கிற அதிகாரத்தை ஒன்றிய அரசு எடுத்துக்கிச்சு. அதே போல வசூல் செய்யப்பட்ட அந்த வரிகளை திரும்ப கொடுக்கறதுக்கான அதிகாரத்தையும் ஒன்றிய அரசை கையில் எடுத்துக்கிச்சு. அப்படி வசூல் செய்யப்பட்ட வரிகளில் நேரடியாக தமிழ்நாடு, கேரள, கர்நாடக அரசுகளுக்கு மக்கள் செலுத்தின அந்த வரி எஸ்ஜிஎஸ்டியை முறையான காலத்துக்குள்ள அந்தந்த அரசுகளுக்கு கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு தனியாக இருக்க, ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் இருந்து மக்கள் கொடுத்த அந்த நேரடி வரி இருக்கு இல்லைங்களா, அதில் 100 ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த 100 ரூபாயில 41 ரூபாய் திரும்ப பொதுவாக எல்லா அரசுகளுக்குமே வந்து பணமாக ஒன்றிய அரசு கொடுக்கணும். இதுக்கு பேர் தான் வெர்டிக்கல் டெவல்யூஷன். அந்த 41 ரூபாயில இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த மாதிரியான அரசுகளுக்கு எதன் அடிப்படையில் பிரித்து கொடுக்கலாம், எந்த விதிகளின் அடிப்படையில் பிரித்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு பேர் தான் ஹாரிசான்டல் டெவல்யூஷன். இந்த ஹாரிசான்டல் டெவல்யூஷனில் தான் தென்னிந்திய அரசுகளுக்கும் வட இந்திய அரசுகளுக்கும் இடையே காட்டப்படுற பாகுபாடு நடக்குது. இப்போ மீதி இருக்கிற அந்த 59 ரூபாய் இருக்கு இல்லைங்களா, அதாவது 100ல் 41 அரசுகளுக்கு நேரடியாக கேஷாக கொடுத்துடணும். மீதி இருக்கிற அந்த 59 ரூபாய் மக்களுக்கு ஒன்றிய அரசால் திட்டங்கள் மூலியமாகவோ இன்னபிற விஷயங்கள் மூலியமாகவோ திரும்ப கொடுக்கப்படும். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா சொன்னது அந்த 41 ரூபாயிலிருந்து கர்நாடகா கிடைக்க வேண்டிய பணம். நிர்மலா சீதாராமன் சொன்ன தமிழ்நாட்டுக்கு ஒரு கணக்கு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக அந்த 100 ரூபாயில எவ்வளோ கிடைக்குதுன்ற பணம். இப்போ இந்த இரண்டுலையுமே நீங்கள் வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த 41 ரூபாயில கொடுக்கக்கூடிய பணம் வந்து சரியாக கிடைச்சதுன்னா அந்த பணத்தின் மீது என்னென்ன செலவுகள் செய்யணும் அப்படின்றத அந்த கர்நாடக அரசோ தமிழ்நாடு அரசோ கேரள அரசோ முடிவெடுத்துக்கலாம். ஆனால் நிர்மலா சீதாராமன் சொல்றது அந்த அரசு திட்டங்கள் வாயிலாகவும் கிடைக்கக்கூடிய பணத்தை பெனிஃபிஷியரி அமௌண்ட்டையும் சேர்த்து சொல்றாங்க. இதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். இதிலிருந்து நிர்மலா சீதாராமன் சொல்றது பச்சை பொய் அப்படின்றதும், சிக்கலினுடைய அந்த அடிப்படை காரணத்தையே அவங்க டோட்டலாக மாற்றி மக்கள்கிட்ட பொய் சொல்றாங்க, மக்களை திசை திருப்புறாங்க அப்படின்றதும் நல்லாவே தெரிய வருது. அந்த வெர்டிகல் டெவல்யூஷனில் எடுக்கப்பட்ட அந்த 41 ரூபாய் பணத்திலிருந்து ஹாரிசான்டல் டெவல்யூஷனாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற தென் அரசுகளுக்கும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற அந்த அரசுகளுக்கும் கொடுக்கப்பட்ட அந்த வேறுபாடு தான் இப்போ இருக்கிற சிக்கல். இந்த ஹாரிசான்டல் டெவல்யூஷனில் ஏன் வந்து தென்னிந்திய மாநிலங்களுக்கும் வட இந்திய மாநிலங்களுக்கும் இடையில இவ்வளவு பெரிய பாகுபாடு காட்டப்படுது? அந்த ஹாரிசான்டல் டெவல்யூஷனில் கொடுக்கப்பட்டுள்ள விதிகள் என்ன? எந்த விதிகளின் அடிப்படையில் அந்த ஹாரிசான்டல் டெவல்யூஷன் அந்த அரசுகளுக்கிடையே நிதி பகிர்ந்தளிக்கப்படுது அப்படின்றத பற்றியும் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கமான அரசியல் சம்பந்தமாகவும் நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். அதுவரை இணைந்திருங்கள். நான் உங்கள் பாண்டியன். நன்றி, வணக்கம்.